வணக்கம். தியானத்தில் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துவது எப்படி என்ற விளக்கத்தை நாம் இங்கு காண்போம். Law of Attraction என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டினர் மிகப்பெரிய அளவில் விளம்பரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்முறை vipassana தியானம் செய்யக்கூடிய ஒருவருக்கு மிக எளிமையான ஒன்றாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இதை தனிப்பட்ட முறையில், அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நான் பலனை அடையப் போகிறேன் என்று தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்யும் பொழுது அதிகப்படியான பிரயத்தனை நாம் எடுக்க வேண்டி இருக்கும், அதிக முயற்சி. அப்படியும் அதில் முழுமையாக வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. நான் முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் விபாசனம் தியானத்தின் ஆரம்பித்த பிறகு இது வந்து மிக எளிமையான ஒரு செயல்முறையாக ஆனது. அது எப்படி அந்த தியானத்துல இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி வந்து அமைகிறது அப்படின்ற விளக்கத்தை நாம் இங்கு தெளிவாக பார்ப்போம். இப்போ பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் சில முக்கியமான விதிமுறைகள் என்னன்னு பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தியானத்தில் அந்த நிலை எப்படி ஏற்படுகிறது என்பதை அடுத்து நாம் பார்ப்போம். சரி, ஒரு சில விதிமுறைகள். லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் பாயிண்ட்ஸ். நமது மனதில் தோன்றும் எண்ணத்திற்கு சக்தி அதிகமானால் அது செயல் வடிவம் பெறுகிறது. அடுத்து, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே அடைகிறீர்கள். மூன்றாவது, நாம் எதை நினைக்கிறோமோ அதையே நம்மை நோக்கி நாம் ஈர்க்கிறோம். இதுதான் அதோட பேசிக் பாயிண்ட்டு. சரி, இது எப்படி நமக்கு வந்து vipassana தியானத்தை ஆரம்பித்து செய்யும் பொழுது வந்து பொருந்துகிறது என்பதை நாம் இங்கு பார்ப்போம். இப்போ vipassana தியானி வந்து ஆரம்பத்தில் சுவாசத்தை கவனிக்கக்கூடிய தியானத்தை செய்ய ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறார். இது சில நாட்கள் போயிட்டே இருக்கு. அப்போ என்ன என்ன நடக்கும்? ஆழ்மன பதிவு மெல்ல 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 மேலே வந்து மேல் மனதை நிறைக்கும். மேல் மனம் கான்சியஸ் மைண்டு, ஆழ்மனம் சப்கான்சியஸ் மைண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஆழ்மன பதிவு மேல் மனதிற்கு வரும் பொழுது அது நமக்கு அனுபவமாக மாறும். உடலில் ஒரு உணர்ச்சியாக, மனதில் நினைவுகளாக, எண்ணங்களாக, காட்சிகளாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆரவாரங்கள் வந்து கொஞ்ச நேரம் இருக்கும், சில நாட்கள், ஒரு வருடம் அந்த மாதிரி கூட அது இருக்கும். அது ஒரு ஓடி முடிஞ்ச பிறகு அடுத்த ஆழ்மன பதிவு தூண்டப்பட்டு மேல் மனதிற்கு வருவதற்கு சில சில காலம் பிடிக்கும். அப்போ ஒரு பெரிய இடைவெளி ஏற்படும். மேல் மனம் சுத்தமான நிலையை சுத்தமான நிலையில் இருப்பதை நாம் நன்றாக உணர்வோம். சரிங்களா? அது மேல்மனம் சுத்தமாக இருக்கும் பொழுது நமக்கு தெளிவான ஒரு விழிப்பு நிலை இருக்கும், தெளிவான ஒரு பார்வை இருக்கும். கண்கள் மூடிய நிலையில் ஒரு பிரகாசமான நிலையில சக்தி மிக்கவனாக நாம் அப்பொழுது இருப்போம். அந்த நிலையில ஆழ்மன பதிவு மேலே வந்திருக்காது. மேல்மனம் முழுக்க திறந்த நிலையில் சுத்தமாக எண்ணங்களற்று நினைவுகளற்றதாக இருக்கும். இந்த நிலையில் நமக்கு பிரபஞ்சத்தோடு நேரடியான தொடர்பு கிடைக்கிறது. அதுக்கு முன்னாடியும் கிடைச்சிது, ஆனால் அதுக்கு இடை இடையே தடைகள் நிறைய இருந்துச்சு. ஆனால் இந்த மேல்மனம் மட்டுமே நமக்கு நினைவில் இருக்கும் பொழுது, consciousness ஸ்டேட்டு இருக்கும் பொழுது, அப்போ அந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு நேரடியாக நம்மோடு உறவு கொண்டதாக இருப்பதை நாம் உணர முடியும். அப்போது எண்ணங்கள் மனசுல எதுவுமே இருக்காது. இருந்தாலும் நம்ம ஏதாவது நினைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் ஒரு பிரார்த்தனை போல நேரடியாக அது பிரபஞ்சத்திற்கு சென்று சேர்ந்துவிடும், அண்டவெளியை சென்று அடைந்துவிடும். பிரபஞ்சத்திற்கு போய் சேர்ந்த அந்த எண்ணமானது விரைவில் செயல்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? இது இப்படி பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டு நம்முடைய எண்ணங்களை விருப்பங்களை நாம் செலுத்தும் இந்த செயல்முறைதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு vipassana தியானம் செய்யக்கூடிய ஒருவருக்கு மிக எளிமையான ஒன்றாக இருக்கும், அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இந்த நிலை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு தனிப்பட்ட ஒரு முயற்சி எதுவும் தேவையில்லை. நீங்கள் ரெகுலராக பண்ணக்கூடிய தியானத்திலேயே இந்த நிலை வந்து அமையும். அந்த நிலையை நாம் பயன்படுத்தி கொண்டு அந்த மேல்மனம் மட்டுமே திறந்து இருக்கும் அந்த நிலையில் நாம் எதை நினைத்தாலும் அந்த நினைவுகள் பெரும்பாலும் செயல்பாட்டுக்கு வந்துவிடும். உடனே வரலனாலும் ஒரு சில நாட்கள்ல அது நம்மை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். நாம் எதை தொட்டாலும் அது நாம் நினைத்த ஒன்றாகத்தான், நாம் ஏற்கனவே விரும்பிய ஒன்றாகத்தான் அது இருக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். சரிங்களா? ஸோ தனிப்பட்ட முறையில் லா ஆஃப் அட்ராக்ஷனை முயற்சி பண்ணி அதை வெற்றி அடைவது என்பது மிக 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 கடினமான ஒரு விஷயம். ஆனால் தியானம் செய்பவருக்கு இது எளிமையான ஒன்றாக இருக்கும்.
தியானம் எப்படி செய்யணும் என்ன உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கீழே தியானம் செய்வது எப்படின்ற வீடியோலாம் இருக்குது, போய் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து தியானம் செய்ய ஆரம்பித்து அதுக்கப்புறம் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த முறையில் நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ அது ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜை நாம் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம் இந்த தியானத்தில். இது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு சில ஒரு ஒரு முறைக்கு மேலே வரலாம், அல்லது உட்காரும் போதெல்லாம் அது முடியும் பொழுது தியானம் முடிகிற அந்த நேரத்தில் இது கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ் வரும். ஸோ இந்த ஸ்டேஜ் நாம் பயன்படுத்திக்கிட்டு நமக்கான விருப்பங்களை நாம் நினைத்தால் போதும், அந்த எண்ணம் நேரடியாக பிரபஞ்சத்திற்கு போய் சென்று சேர்ந்து அது செயல்பட ஆரம்பித்துவிடும். சரிங்களா? ஸோ இப்படி நம்முடைய விருப்பங்களை எளிமையாக நாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். அது சார்ந்த மனிதர்களை அந்த எண்ணம் போய் தொட்டு அவர்கள் வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில ஒரு சூழல்லாம் ஏற்படும். நாம் அதை பார்க்க முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். செலவு இல்லாமல் கூட நிறைய விஷயம் நமக்கு நடந்து முடியும். பாக்கெட்டில் காசு இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் விருப்பங்கள் நிறைவேறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சரி, இந்த தியானம் செய்ய செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாம் பிரபஞ்சத்தோடு தொடர்பில் தான் இருக்கிறோம். சுவாசமே நம்மை பிரபஞ்சத்தோடு எப்போதும் இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான். அதனால் நாம் சுவாசத்தை கொண்டு தியானம் செய்யும் பொழுது தொடர்ந்து நாம் பிரபஞ்சத்தோடு இணைந்து தான் இருக்கிறோம். பல நேரங்களில் தடை இருக்கு. ஸோ நம்ம நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய உண உணர்வுகள், மனதில் நினைவுகள், காட்சிகள், இவை தான் அந்த தடை. இந்த தடையற்ற நே நேரமெல்லாம் ஏற்படும் பொழுதுலாம் நாம் என்ன பண்ணலாம், மேல் மனதில் விருப்பங்களை போடும் பொழுது அவை செயல்பாட்டுக்கு வருகிறது. சரிங்களா? இது புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். புரியல, இன்னும் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? தொடர்ந்து தியானம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்க் இருக்குது, அதை போய் தொட்டுட்டு தியானம் செய்வது எப்படி என்றதெல்லாம் பார்த்துக்கங்க. அதன் விதிமுறையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.